Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்களுக்கு இவ்வளோ ஒரு செல்வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சியினருமே வாயில கை வைக்கிற அளவுக்கு சீமானவர்களை பரமக்குடியில் அங்கே இருக்கிற தேவேந்திர வேளாள குல மக்கள் வந்து பயங்கரமாக வரவேற்றது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. சீமானவர்களுக்கு வந்து இப்படி ஒரு வரவேற்பு வந்து யாருமே இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது அப்படின்ற மாதிரியும் இருக்குது. சீமானவர்கள் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே தலைவனாக மாறிட்டார், தேவேந்திர குல வேளாளர்களுக்கு தலைவனாக சீமானவர்கள் மாறிட்டார் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேரும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து சீமான் தான் இனிமேல் வந்து அந்த அந்த மாதிரியான மக்கள் பேசும் மக்களுக்கு சீமானவர்கள் தான் இனிமேல் அரசியல் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா அங்கே சீமானவர்கள் வந்து எப்போ அங்கே அரசியல் பேச தொடங்கினாரோ அன்றைக்கி வந்து எல்லாருமே சமம் அப்படி எல்லாருமே தமிழன் அப்படின்னு பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த தமிழன்ற ஒரு இணை ஒரு பாயிண்ட்ல வந்து எல்லாரும் இணைவாங்க அப்படின்ற மாதிரி வந்து இவர் சொல்லியிருக்காரு. இவர் சொன்னது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயமா இருக்குது. சீமானவர்கள் தான் அந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கே தலைவனாக சீமானவர்கள் தான் மாறி இருக்காரு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து இப்படி ஒரு செல்வாக்கு எந்த ஒரு கட்சியிலுமே இருந்தவங்களுக்கு யாருக்குமே வரல. ஏன்னா இப்போ ஸ்டாலின் அவர்கள் போயிருந்தாலும் சரி, ஏன்னா அங்கே உதயநிதி ஸ்டாலின் போஸ்டர்லாம் இருந்துச்சு, ஆனாலுமே அந்த ஒரு வரவேற்பு அந்த ஒரு மரியாதையை சீமானுக்கு கிடைச்சது அப்படின்றது வந்து யாருக்குமே கிடைக்கல அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது அப்படின்றத நம்ம சொல்லிக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் எல்லாருமே அந்த கமெண்ட் பாக்ஸில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம் எங்களுக்கு அவர் தான் எங்களுக்கு அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு செல்வாக்கை பார்த்தோன்னே எல்லா அரசியல் வாதிகளுக்குமே ஒரு பயம் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னடா இப்படி வளர்ந்துட்டாரே இவர் அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமான ஒரு பயம் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.